மலையாள திரையுலகில் அசம்பாவிதங்களும் சமீபத்திய அதிர்ச்சி தகவல். ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் அமைக்கப்பட்ட ஆணையத்தின் அறிக்கை மலையாள திரையுலகில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அறிக்கையின் பின்னணியில் மேலும் ஒரு நடிகை 4 நடிகர்கள் மீது பாலியல் புகார் அளித்திருப்பது இந்த விவகாரத்தை மேலும் பரபரப்பானதாக்கியுள்ளது. தமிழ் சினிமா உலகம் மலையாள திரையுலகத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலர் பேசி வந்தனர். அங்கு படம் எடுக்கும் முறை, கொரோனாவுக்கு பிறகு OTT சரியாக பயன்படுத்தியது மற்றும் கதைக்களம், தயாரிப்பு தரம் என்பன அனைத்தும் சிறப்பாக உள்ளன. அறிக்கை மலையாள திரையுலகில் அசம்பாவிதங்கள். 2017ஆம் ஆண்டு மலையாள திரையுலகைச் சேர்ந்த பிரபல நடிகை ஓடும் காரில் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் பிரபல மலையாள நடிகர் திலீப் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் மலையாள சினிமா உலகில் பெண்களின் நிலைமை குறித்து விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா, நடிகை சாரதா மற்றும் முன்னாள் IAS அதிகாரி வல்சலா குமாரி ஆகியோர் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு 2019ஆம் ஆண்டின் இறுதியில் தனது அறிக்கையை கேரள அரசுக்கு சமர்ப்பித்தது. இருப்பினும் அந்த அறிக்கை 4 ஆண்டுகளாக வெளியிடப்படாமல் இருந்தது. இதன் காரணமாக பல அதிர்ச்சி தகவல்கள் இருக்கலாம் என்றும் அரசாங்கம் அறிக்கையை வெளியிட தவறியிருக்கலாம் என்று பரவலாக பேசப்பட்டது. அறிக்கையின் முக்கிய கண்டுபிடிப்புகள். ஹேமா ஆணையத்தின் அறிக்கை மலையாள திரையுலகின் இழிவான மையப் பகுதிகளை வெளிப்படுத்துகிறது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்கள்: பெண்கள் மீதான மனோபாவம். சினிமாவில் வாய்ப்பு கேட்டு வரும் பெண்கள் எல்லாவற்றுக்கும் ரெடியாக இருப்பார்கள் என்று மலையாள திரையுலகின் பல ஆண்கள் நம்புவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற மனோபாவம் மலையாள திரையுலகில் ஆணாதிக்கத்தின் ஒரு வலுவான அங்கமாக விளங்குகிறது. பாலியல் தேவை நிறைவு செய்வதற்கான திணிப்பு. வாய்ப்புக்காக வருகின்ற பெண்களிடம் முதல் தடவையாக கம்பிரமைஸ் மற்றும் அட்ஜஸ்ட்மெண்ட் போன்ற சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பாலியல் தேவைகளை நிறைவேற்றினால் மட்டுமே வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் இது பல முன்னணி நடிகைகளின் நிலைக்கு காரணம் என்றும் சிலர் கருத்து தெரிவிக்கின்றனர். பணம் மற்றும் புகழ். பெண்கள் சினிமாவில் பணம் மற்றும் புகழுக்காக மட்டுமே உள்ளனவாகவும் அவர்களுக்கு கலை மற்றும் நடிப்பின் மீது ஆர்வம் கிடையாதென்றும் நம்பப்படுகிறது. இடையறாது தொடரும் துன்புறுத்தல்கள். கேரள திரையுலகில் பெண்களுக்கு படப்பிடிப்புகளில் கூட இடைவிடாது துன்புறுத்தல்கள் உள்ளது. சில நடிகைகள் படப்பிடிப்பிற்கு போகும்போது பெற்றோரை அல்லது உறவினர்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். வெளிப்புற படப்பிடிப்பின் போது இரவில் மது போதையில் நடிகைகள் தங்கியிருக்கும் அறைக்கதவுகளை தட்டுவது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பதாக கூறப்படுகிறது. ரசிகர் மன்றங்கள் மூலம் அவதூறு பரப்புதல். சிலர் நடிகைகளின் பெயரில் பொய்ச் செய்திகளை பரப்பி அவர்களை இழிவுபடுத்துவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே ரசிகர் மன்றம் பல நடிகர்களுக்கு வேலை செய்யும் நிலை இந்த பிரச்சனையை மேலும் வலுப்படுத்துகிறது.
துணை நடிகைகள் மற்றும் தொழிலாளர்களின் நிலை. கதாநாயகிகளுக்கு ஏற்கனவே இந்த நிலை என்று அறிக்கை கூறும் போது, துணை நடிகைகள் மற்றும் நடனமங்கைகள் பற்றிய நிலை இன்னும் மோசமாக இருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. அவர்களுக்கு உணவு, ஊதியம், கழிவறை வசதி ஆகியவை மாறுபாடு இல்லாமல் கிடைக்கவில்லை எனவும், அவர்களின் உழைப்பை சுரண்டுவதுடன் பாலியல் தொல்லைகளும் தொடர்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கேரள அரசின் நடவடிக்கைகள். இந்த அறிக்கை வெளியானது மலையாள திரையுலகில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னணி நடிகர் மற்றும் இயக்குநர்களுக்கு எதிராக வெளியிடப்பட்ட பல பாலியல் புகார்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. மலையாள சினிமா அகாடமியின் தலைவரான பிரபல இயக்குநர் ரஞ்சித் மீது மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த ஒரு நடிகை பாலியல் புகார் கூறியதை அடுத்து அவர் பதவி விலகினார். அதேபோல் நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சித்திக் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளால் அவர் ராஜினாமா செய்தார். தமிழ் திரைப்பட நடிகர் ரியாஸ்கான் மீதும் சிலர் புகார் அளித்த நிலையில் அவர் அந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். சமீபத்திய அதிர்ச்சி தகவல்கள். இந்த அறிக்கையின் வெளியீட்டுக்கு பின் மேலும் ஒரு நடிகை, நடிகர்கள் முகேஷ், இடவெல்லா பாபு, மணியன் பிள்ளை ராஜு, ஜெயசூர்யா ஆகியோருக்கு எதிராக பாலியல் புகார்களை பதிவு செய்துள்ளார். இந்த சம்பவங்களால் மலையாள திரையுலகம் பெரும் பரபரப்பில் சிக்கியுள்ளது. இத்தகைய சூழலில் கேரள அரசு IG தலைமையில் சிறப்பு விசாரணைக் குழுவை அமைத்துள்ளது. ஹேமா ஆணையத்தின் அறிக்கையில் உள்ள சில பகுதிகள் அரசால் நீக்கப்பட்டதாகவும், அப்படியிருந்தால் இந்த விசாரணைக் குழுவின் பயன் என்னவாக இருக்கும் என பலர் கேள்வி எழுப்புகிறார்கள். இதனால் மலையாள திரையுலகில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் குறித்த முக்கியமான விவாதங்கள் இப்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.